பழனி கோவிலில் நாதஸ்வரம் இசைக்கருவி இசைக்க அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் கோவில் நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நாதஸ்வர கலைஞர்கள் முருகன் பாடலை இசைத்து நன்றி தெரிவித்தனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் கடந்த 5ஆம் தேதி கரூர் மாவட்டம் தோகைமலையைச் சேர்ந்த பக்தர்கள் காவடி எடுத்துக்கொண்டு நாதஸ்வர இசைக்கருவிகளுடன் படிப்பாதையில் சென்றபோது பாதுகாவலர்கள் தடுத்து நிறுத்தி நாதஸ்வர தவில்கள் இசைத்து மலைக்கோவிலுக்கு செல்ல தடை விதித்திருப்பதாக கூறினர். அப்போது பக்தர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து நாதஸ்வர கலைஞர்கள் கோவில் உதவி ஆணையர் லட்சுமியிடம் கேட்கச் சென்றபோது, நீங்கள் இசைப்பது இசை போல இல்லை என்றும், நீங்கள் வாசிப்பது முருகனை எழுந்து ஓடிவிடுவான் போல இருக்கிறது என்றும், பெண் அருள் வந்து ஆடுவதை தண்ணி போட்டு ஆடுவதாகவும், உங்களுடைய சான்றிதழை கொடுங்கள் ரத்து செய்கிறேன் என்றும் அவமரியாதையாக பேசிய வீடியோ காட்சிகள் இணையத்தில் பரவி வைரலான நிலையில் கோவில் நிர்வாகம் செய்திக்குறிப்பு ஒன்றை வெளியிட்டது. அதில் பழனி மலைக்கோவில் வெளிப்பிரகாரத்தில் தவில், நாதஸ்வரம் இசைக்கருவிகள் மங்கள இசையுடன் மட்டும் வாசிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தது. இதையடுத்து இன்று ஹிந்து தமிழர் கட்சி ராம ரவிக்குமார் தலைமையில் வந்திருந்த நாதஸ்வர கலைஞர்கள் திருக்கோவில் தலைமை அலுவலகம் முன்பாக முருகன் பாடலை இசைத்து கோவில் நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவித்தனர். பின்னர் இது குறித்து பேசிய ராம ரவிக்குமார், கோவில் நிர்வாகம் மங்கள இசை நாதஸ்வரம் இசைக்க அனுமதி மறுக்கப்பட்டது கண்டித்து மீண்டும் கோவில் நிர்வாகம் அனுமதி அளித்திருப்பது வரவேற்கத்தக்கது என்றும், இது குறித்து கேட்கச் சென்ற நாதஸ்வர கலைஞர்களை உதவி ஆணையர் லட்சுமி பேசியதை கண்டித்தும், பக்தர்கள் குடித்துவிட்டு ஆடுகிறார்கள் என்று கூறியதற்கு கண்டனத்தை தெரிவித்தும் அவரை பணிமாறுதல் செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். பழனி கோவில் அலுவலகத்தில் நாதஸ்வர கலைஞர்கள் திடீரென முருகன் பாடலை இசைத்து நன்றி தெரிவிக்க குவிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.